தேவன் நம்ம மகிமைப்படுவதாக. அருமையான நாளிலே நண்பன் யார், நண்பன் எப்பேற்பட்டவனாக இருக்க முடியும்? தேவனை தவிர ஒரு நண்பன் இல்லையே என்று வேதத்தில் சொல்கிறது. இருந்தாலும் வேதம் வந்து நண்பனை பற்றி என்ன அதிகமாக என்ன சொல்ல வருதுன்னு சொல்லி பார்ப்போம், இந்த ஆராய்வோம். நான் உலகத்தில் நிறைய சிநேகிதரை சேர்த்துக்கிறோம், நண்பரை சேர்த்துக்கிறோம். இருந்தாலும் நண்பர் எல்லா காலத்திலும் விட்டு நம்மளை விட்டு போயிடுறாங்க. அது எப்பயுமே நம்ம கூட இருக்கிறது இல்லை. ஆனால் நண்பன் யார், எப்படிப்பட்டவனா இருக்க முடியும் அப்படிங்கிறது வேதம் என்ன சொல்ல பார்த்தாக்கா, சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவே சகோதரன் பிறந்திருக்கிறான். அப்போது சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகப்படுவான், இடுக்கணில் உதவே சகோதரன் பிறந்திருக்கிறான்னு சொல்லு. அப்போ வந்து எல்லா காலத்திலும் சிநேகிதன் மட்டும்தான் சிநேகிதனாக இருக்க முடியும். ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை சிநேகிக்கிறேன், நான் சிநேகிக்கிறேன். அப்போ உண்மையில் ஆண்டவர் நேசிக்கிறார். அப்போது நண்பனாக இருக்கணும், நம்ம நேசிக்கணும், எல்லா காலத்திலும் நேசிக்கணும். அப்போது இடுக்கணில் உதவி சகோதரன் இருக்கான். நம்ம என்ன நோக்கி கூப்பிடு, நான் விட்டாதான் அறியாத மாதிரி உனக்கு தெரியப்படுத்த சொல்கிறார். அப்போ தேவனை நோக்கி கூப்பிடும்போது நமக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ நண்பனும் கஷ்ட காலத்துலேயும் இது பண்ணும்போது அவன் உதவுறவனாக இருக்கணும். அப்போது உடுக்கை இழந்தவன் கை போல இடுக்கண் களைவதான் நட்பு. அப்போ உடம்புலேருந்து ஒரு துணியோ சட்டையோ அவுந்து போகுதுனாக்கா அது யாரும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, உடனே நம்ம கை போய் கை பிடிக்குது. இப்போ அதே போலவே நம்முடைய கஷ்டத்தின் மத்தியிலையும் துன்பத்தின் மத்தியிலையும் நண்பன் உதவுறவனாக இருக்கணும். அவன் தான் நண்பனாக இருக்க முடியும், இல்லை நண்பன் கிடையாது. அதே நீதிமொழி பதினெட்டு இருபத்தி நாலு, சிநேகிதர்கள் சிநேகம் பாராட்ட வேண்டும், சகோதரர்களும் அதிக சொந்தமாய் சிநேகிப்பன் உண்டு. சிநேகிதர்களும் சிநேகிதம் பாராட்ட வேண்டும். அப்போ இந்த வார்த்தைக்கு பார்க்கும்போது ஆண்டவர் இன்னொருத்த சொல்கிறாரு, சகோதர சிநேகிதம் உங்களிடத்தில் இருக்க கடவுது அப்படின்றார். அப்போ சகோதரன் சிநேகிதம் பாராட்ட வேண்டும், ச எல்லா காலத்திலும் பாராட்ட வேண்டும். அப்போ சாதாரண விஷயத்தில் மட்டும் இல்லை, என்கிட்ட இருக்கும்போது மட்டும் இல்லை, போகும்போது வரும்போது மட்டும் இல்லை, ஒரு விழா காலத்திலும் விழா காலத்திலும் நம்ம வீடுல சடங்குல எல்லாத்தையும் ஒரு நண்பன் இருக்கும்போது தான் எல்லாம் பண்ணுறோம். அந்த சிநேகிதம் பாராட்டணும் போது ரயில்வே ஸ்டேஷன் சந்திக்கிறோமோ மற்றவங்க சொல்லும் போதோ அறிமுகப்படுத்துகிறோம், என் நண்பங்க எல்லா காலத்திலும் உதவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிருப்போம். அப்போ மற்ற போது நம்மகிட்ட இல்லாத நேரத்தில் வீட்டுக்கு போகிறோம் சிநேகம் இருக்க முடியாது. அதிகமாக சொல்கிறாரு, செல்வம் அநேக சீதரை சேர்க்கும், தரித்திரனும் தன் சிநேகிதனும் நேசிப்பான். செல்வம் வந்து நம்மகிட்ட பணம் இருந்தாக்கா நிறைய நண்பர்கள் சேருவாங்க. நம்ம பணம் இல்லாத நேரம் நம்மளை விட்டு போயிடுவாங்க. சில பேர் தோள் மேல் தோள் கைப்பட்டு பேசுவான், ஆஹா ஒன்று மாதிரி சிநேகிதன் யாரும் இல்லைடா, நண்பன் யாரும் இல்லைன்னு சொல்லி சொல்லுவான். ஏன்னா நம்ம வாங்கி கொடுப்போம், எல்லாம் செய்வோம், அவன் சாப்பிடுவான், எல்லாம் போவோம், அந்த நேரத்தில் சிநேகம் உண்டு. ஆனால் நம்ம பாக்கெட்டில் பணம் இல்லைன்னும் போது நம்ம நண்பர் நம்மளை விட்டு எல்லாம் போயிடுவாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை.
செல்வத்தை கொடுக்குறவர் அவர் தான். அந்த செல்வத்தை கொடுக்கும்போது அநேக சிநேகிதர்கள் நமக்கு வந்து சேருவாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும்போது நிறைய காரியங்கள் நடக்கும். அப்படிங்கும்போது மறு வருவாங்க. ஆனால் ஆண்டவர் விட்டு நம்ம வெளியே போகும்போது சிநேகிதர் எல்லாமே விட்டு வெளியில் போயிடுவாங்க. அப்போது செல்வம் அநேகத்தை சிநேகம் சேர்க்கும், தரித்திரம் சகோதரனாலும் நெகிழப்படுவான். அப்போ ஆண்டவர் வந்து எல்லாரையும் ஆண்டவர் படைச்சார். வறுமை உள்ளவரும் ஆண்டவர் படைச்சிருக்காரு, பணக்காரன் ஆண்டவர் படைச்சிருக்காரு, எல்லாரையும் சிநேகிக்கிறார், யாரையும் விட்டு வர்றது கிடையாது. இப்போ அது மாதிரி நான் நீங்களும் நாங்களும் எல்லா காலத்துலையுமே சிநேகம் பாராட்டணுங்கிறது தான் விரும்புகிறார். அதுக்கு அடுத்த காரியத்தை பார்க்கும்போது, ஞான பெற்றுள்ளவன் தன் ஆத்மா சிநேகிக்கிறான், புத்தியை காக்கிறவன் நன்மையை நன்மை அடைவான். அப்போ ஞானத்தை சம்பாதிக்கிறவன் தன் ஆத்மாவை சிநேகிக்கிறான். ஞானம் யாருக்குள்ளது? ஞானம் தருகிறவர் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ தன் ஆத்மா சிநேகிக்கும் போது எல்லாத்துக்கும் மேலே ஞானம் ஒன்று வரும். ஞானத்தை பெற்றுக்கொள்ளும்போது ஆத்மா சிநேகிக்கும். ஆத்மா சிநேகிக்கும் போது மற்றவங்களை சிநேகிக்கிறோம். ஆத்மா என்பது எப்படி? ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனுக்கு தான் ஆத்மா. அதாவது சரீரம் ப்ளஸ் ஆவி, ஜீவாத்மா, ஆத்மா. அப்போ இந்த சரீரத்துக்குள்ள ஆத்மா இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் அது ஆத்மாவுக்கு முடியும். அப்போ ஞானம் உள்ளவன் ஆத்மா சிநேகிக்கிறான். தன்னைத்தான் சிநேகிப்பது பிறகு நேசிக்கப்பான்னு சொல்றாரு. அப்போ தன்னை நேசிக்கும் போது பிறகு நேசிக்கவே முடியாது. என்னை பற்றி நான் அறிந்து கொள்ள முடியவில்லை, என்னை பற்றி எழுத முடியல, நண்பனை எப்படி எப்படி அறிந்து கொள்ள முடியும்? அதனால தான் தேவன் சொல்கிறாரு, எல்லா காரியத்துக்கும் மேலே நீ ஞானத்தை சம்பாதி. பொய் சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான், பொய் பேசுகிறவன் நாசமடைவான். பொய் சாட்சிக்காரன் யார்? அப்போ நண்பனை விட்டு விலகி போகிறான் அத்தனை பேர் பொய் சாட்சிக்காரன் இருப்பான். பொய் பேசுறது யார்? சாதாரண பிள்ளைகள் தான் பொய் பேசுவோம். சாத்தா பொய் பேசிகிட்டு இருக்கான், கடைசியாக அவனை யார் நாசமடைய வைக்கிறார். அது மாதிரி அப்போ அந்த சந்நிதியை விட்டு பிரிந்து போகும்போது அவன் நாசகர காரியங்களை செய்வான். அதனால தான் சொல்கிறாரு, நீ பொய் சாட்சிக்காரன் இருக்காத, பொய் பேசுகிறவனா இருக்காத, நண்பன் நண்பன் பேசும்போது நீ பேசணும்னு சொல்கிறாரு. மெய் ஞானம் எண்ணத்தில் உண்டு, ஞானம் என்னுடையது அப்படின்றாரு. உன் சிநேகிதனையும் உன் தகப்பனுடைய சிநேகிதனையும் விட்டு விடாதே, உன் ஆபத்து காலத்தில் உன் சகோதரனுடைய வீட்டுக்கு போகாதே, தூரத்தில் உள்ள சகோதரனிலும் சமீபத்தில் உள்ள அயலான வாசி. உன் சிநேகிதரையும் உன் தகப்பனுடைய சிநேகிதரையும் விட்டு விடாதே, உன் ஆபத்து நாளில் உன் சகோதரனுடைய வீட்டிற்கு போகாதே, தூரத்தில் உள்ள சகோதரர்களும் அயலானை வாசி. இந்த வசனம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கும்போது நிறைய காரியங்களை சிந்திச்சு பார்க்கணும். நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ள போது ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னும் போது அப்பாவுக்கு சிநேகிதர் நிறைய பேர் இருப்பாங்க, பல புத்திமதிகள் சொல்லுவாங்க, அதை விட்டு விடாதே அப்படின்றார்.
ஆண்டவர் சொல்கிறாரு, உன் தகப்பனும் தாயும் கனம் பண்ணு, உன் தகப்பனுடைய வார்த்தையை மறுக்காதே, தாய் சொல்லை விட்டு விடாதே அப்படின்றார். அது மாதிரி தகப்பனுடைய சிநேகிதன் யார்? நம்ம அது நம்ம பரம தகப்பன் தான் சிநேகிதன் நமக்கு இருக்கார். அவர் சொல்கிறதை விட்டு விடக்கூடாது, அவருடைய வார்த்தையை கேட்கணும். மகனே, என் வார்த்தையை கேள், என் வார்த்தையை உன் மனதுக்குள் வைத்து வை, உன் இருதயத்தை பாதுகாத்துக்கொள், எல்லா காவலோடும் உன் இருதயத்தை பாதுகாத்துக்கொள் என்றார். அப்போ இந்த உலக வாழ்க்கையில் வாழ்க்கணும், உலக சிநேகிதம் இருக்கணும் போது நம்ம சாதாரண விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப பத்திரமா இருக்கணும். அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை கவனிக்கலை, பேசலை என்னும்போது, நம்ம சகோதரன் போது, ஆமாம் செல்வம் இருக்கும்போது அங்கங்கே இருந்தால் இப்போ எங்கிட்ட வந்துட்டியா நீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி என் பக்கத்து வீட்டில் இருக்கும் பார்த்தீங்கன்னா உடனே நம்ம வந்து விசாரிப்பாங்க, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்பாங்க. அதுதான் அயலானே வாசி, மற்றவங்களும் சிநேகிதன் சொல்கிறார், அக்கம் பக்கத்தில் சொல்கிறார், தன்னைத்தான் நேசிப்போல பிறர் நேசிப்பாக என்ற அந்த கற்பனைப்படி இந்த இடத்துல சொல்கிறாரு, உன் சகோதரன் வீட்டுக்கு போகாதே, அயலானே வாசி என்றார். அப்போ எந்த அளவுக்கு நம்ம சிநேகிக்கிறோம் என்பது, பக்க அக்கம் பக்கத்தில் உள்ள சிநேகிக்கும் போது அவங்க ஆபத்து காலத்தில் உதவ முடியும் அப்படின்றார். இப்போ இதில் பார்க்கும்போது சிநேகிதன் என்பது எல்லாமே நண்பனாக இருக்கக்கூடாது. யார் நண்பன்? நண்பன் எப்படி நான் இருக்கணும்? எரேமியா ஒன்பது நாலு சொல்லுது, எல்லா சிநேகிதத்தையும் நம்பாதே, எல்லா சிநேகிதத்தையும் நம்பாதே, அவன் தூற்று திரிப்பான் அப்படின்னு சொல்கிறார். இப்போ எல்லா சிநேகிதம் நம்ம எல்லா சிநேக சிநேகிதத்தையும் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அவ்வளோதான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. சில பிள்ளைகள் ஸ்கூலில் படிக்கும், நான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போனால் அங்கே போனேன் இங்கே போனேன்னு சொல்லுவாங்க. கடைசி மூமெண்ட்டில் என்ன ஆகும்? தவறான காரியங்கள் நடந்து ஆபத்தில் கொண்டு வந்து விட்டுடும். அதே மாதிரி சிநேகிக்க வேணும், இல்லைன்னு சொல்லலை, சிநேகிதர் வேண்டும், நண்பர் வேண்டும். எந்த அளவுக்கு நண்போ அந்த அளவுக்கு நட்பாக வேணும். அந்த நட்பு இல்லாமல் யாரும் என்ன சொல்கிறது? இருந்தாலும் நம்பிக்கை வேண்டாம், நம்ப வேண்டாம். அப்போ யாரை நம்பணும்? தேவன் ஒருவரே நண்பன் நம்பணும். அப்போ ஏன் தேவன் ஒருவரே நண்பன் அப்படின்னு சொல்லும்போது யோவான் பதினஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சாவது சொல்லுது, நான் உன்னை சிநேகிதர் என்றேன், சகோதரன் வேலைக்காரன் சொல்லலை. எஜமான் தன் ஊழியக்காரன் யாராவது சொல்லுவானா? சொல்ல மாட்டான். நான் எல்லாத்தையும் உங்களுக்கு சொன்னேன், அதனால தான் உங்களை சிநேகிதரை ஏற்றுக்கொள்கின்றார். இப்போ ஒவ்வொரு காரியத்தையும் மனம் விட்டு பேசக்கூடியது மட்டும்தான் அது. அவர் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் எதுக்காக வந்தேன், எதுக்காக வந்தேன், எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எல்லாவற்றையும் தன் சீசருக்கு சொல்கிறார். நீங்கள் இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது சீசருக்காக வேண்டிக் கொள்கிறாரு. நீங்கள் அப்போ நீங்கள் என்னை அறியவில்லை என்றார். நம்ம அவர் தெரிஞ்சல, இருந்தாலும் அவர் சொல்கிறாரு, நான் உங்களை சிநேகிக்கிறேன். இப்போ நாமும் சிநேகிக்கிறோமா? அப்போ இதை உதாரணமாக பார்க்கும்போது யோனாத்தானை பற்றி சொல்லுது. ஒன்று சாமுவேல் பன்னெண்டு அதிகாரம் முதல்ல சொன்னோம். சவுல் அங்கே விட்டு போகும்போது யோனாத்தான் தாவீது மேலே தன் ஆத்மாவோடு இணைந்திருந்தான். சொல்கிறாரு, உயிரை காட்டிலும் மேலாக நேசித்தான். இருவரும் ஆத்மா ஒன்றாக இணைக்கப்பட்டது. அவங்க ரெண்டு பேரும் உடன்படிக்கை செய்கிறாங்க. உடன்படிக்கை எங்கே நடக்கும்? கணவன் மனைவிக்குள்ள திருமண காரியத்தில் உடன்படிக்கை நடக்கும். அதை விட மேலே இவங்க உடன்படிக்கை இருந்தது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இருந்தது போது நண்பன் யார், நண்பன் எப்படி இருக்க முடியும்? அது பார்க்கும்போது வேதம் சொல்றபடி நன் உலகத்தின் வாழ்க்கையில் வாழும்போது நண்பரை எப்படி பழக வேண்டும், நண்பர்கள் யாராக இருக்க முடியும் அப்படின்போது அப்போ தேவனிடத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளணுன்னாக்கா இருக்கும். அவர் சொல் ஆபிரகாம் சொல்வார், தேவன் நண்பன். அப்போ தேவன் செய்யக்கூடிய காரியத்தை தன் நண்பன் சொல்லாமல் எதுவும் செய்ய மாட்டார்ன்றது உதாரணமாக. அப்போ ஆபிரகாம்கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்கிறாரு. நான் சோதோம் கொமோராவை அழிக்க போகிறேன், கூகுள் கேள்விப்பட்டது என்பது. அப்போ தேவனிடத்தில் உரையாடுறாரு. ஒரு ஐம்பது பேர் இருந்து விட்டுருவீங்களா, நாற்பது பேர் விட்டுருவீங்களா, முப்பது பேர் இருக்கும்போது உரையாடும் போது அவர் சொல்கிறாரு, ஒரு நீதிமான் இருந்தால் கூட நான் விட்டுறேன் சொல்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, நீ நண்பனாக இருக்கணும், சொல்லாமல் எந்த காரியத்தை நான் செய்வேன் அப்படின்போது அது எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் ஆபிரகாமோடு நண்பன் உரையாடுறது போல உரையாடி அப்போ மீண்டும் சோதோம் கொமோராவுக்கு அவருடைய தூதர்கள் அனுப்புகிறார். அங்கே தூதர்கள் அங்கே பார்த்துருக்கும்போது அவர் நிமித்தமாக, அவர் அன்பின் நிமித்தமாக, நண்பர் சிநேகிதன் நிமித்தமாக, அவருடைய சகோதர நிமித்தமாக சொல்கிறாரு. உடனே அவங்கள காப்பாற்றுறதுக்காக கையை பிடிச்சி வெளியில் கொண்டு வர்றாரு. அந்த லோத்து குடும்பத்தை கையை பிடிச்சி வெளியில் கொண்டு வர்றாரு. அப்போ யாரால் செய்ய முடியும்? அவரால் ஒருத்தரால் முடியும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு அப்படின்றாரு. அப்போ ஆபத்து காலத்தில் அவங்க ஐயா என் உயிர் பிழைக்க இங்கேருந்து ஓடி போங்கன்னு சொல்லும்போது அப்போ அவங்க போகிறதுக்கு விருப்பம் இல்லை. அப்போ நண்பர் என்ற முறையில் அவங்கள கையை பிடிச்சி இழுத்து லோத்தை குடும்பத்தை வெளியே கொண்டு வந்து விடுறாங்க. அப்போ நம்ம ஆபத்து காலத்தில் கூட அந்த நண்பனாகிய தேவன் மட்டும்தான் அரவணைக்க முடியுமே தவிர வேற யாரும் அணுக முடியாது. மோசே என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, நான் தொற்றுவா ஏன் என்பது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை சிநேகிதனை பாவிக்கிறேன், நண்பனாக பாவிக்கிறேன், நீ போ, உன் வாயோடு நான் பேசுவேன் அப்படின்றார். யார் பேச முடியும்? தேவன் சொல்கிறாரு, ஒரு எகிப்தில் ஒரு கொலைகாரனாக இருந்த மனுஷனை மீண்டும் அவர் அனுப்பும் போது யாராலும் செய்ய முடியுமா? நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம ஏதாவது தப்பு செய்கிற ஊருக்குள்ளே போகிறது நம்ம அஞ்சுறோம். அப்போ தேவன் அவனை நண்பனை ஏற்றுக்கொள்ள முடியாது, சிநேகனை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் சொல்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன் வாயோடு நான் பேசுவேன், நான் வாயாக இருப்பேன்னு சொல்கிறார். அப்போ அந்த அளவுக்கு மோசே எல்லாரும் கண்டுதான் அந்த பூமியில் சாந்தமுள்ளவனாக இருந்தான் சொல்கிறார். அப்போ அந்த சர்டிஃபிகேட் கொடுத்தா யாரால முடியும்? ஒரு நண்பனாக முடியும். ஒரு என் நண்பருங்க எல்லா காரியத்திலையும் எனக்கு ஈடுபட்டார், என் குடும்ப காரியத்தில் எல்லாம் செய்தார்னு சொல்லும்போது அப்போ தேவன் அப்போ மோசேயோடு இருந்து அந்த எகிப்து மக்களை வழி நடத்துறதுக்கு எத்தனையோ ஆறு லட்சம் மக்கள் இருந்தாங்க. இந்த ஆறு லட்சத்து மக்கத்தில் மக்களை வந்து தேவனோடு இருந்ததுனால நன்மை இருந்து எல்லா காரியத்தையும் செய்ய அவரால் முடியுன்றதுனால தேவனுக்கு துணையாக இருந்தார். மோசே அவர் இதனுடைய வல்லமை பெற்றுக்கொண்டு மக்களை வழிநடத்தார். அதுபோல் நம்ம வாழ்க்கையில் நண்பனாக இயேசு கிறிஸ்து, தேவனாகிய இயேசு கிறிஸ்து இருந்தால் மட்டும்தான் எல்லா காரியம் செய்ய முடியும். அப்போ நண்பன் அப்படின்போது இயேசு போடுவோம். மற்ற உதாரணமாக என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சாட்சியை மட்டும் நான் ஒத்துக்கிறேன், சொல்கிறேன் நான். ஆனால் ஆண்டவர் என்னை சிநேகித்தார் என்ற முறையில் நண்பன் யாராக இருக்க முடியும் அப்படின்னு பார்க்கும்போது, என்னுடைய மகளோட திருமண காரியத்தில் வந்து என்கிட்ட செல்வம் ஒன்றும் கிடையாது, செய்யறதுக்கு பணம் அந்த அளவுக்கு இல்லை.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் புது வருஷம் பிறந்தப்போ தேவனுடைய திருச்சபைக்கு போய்ட்டு திரும்பும்போது ஒரு நண்பர், அந்த ஊழியக்காரர், அந்த பிரசங்கம் முடிஞ்ச பாடு என்னை கை கொடுத்து ஹாப்பி நியூ இயர் சொல்லி கை கொடுத்து ஒரு கவர் ஒன்று கையில் கொடுத்தார். நான் சந்தோஷம் வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிட்டேன். ஆனால் அவர் கொடுத்தது பாரு, ஆண்டோட சிநேகிதராக சொல்லும்போது ஆண்டவர் எந்த விதத்தில் உதவுறார் அப்படின்போது நம்ம பார்க்கணும். அவருக்கு கொடுத்த ஒரு காரியம், அவருக்கு கொடுத்த நேரம், எல்லா நிறைய நண்பர்கள் எனக்கு கொடுத்து உதவுனாங்க. கடனாக இல்லை, ஐயா உங்கள் திருமண காரியத்துக்காக வச்சுங்க, மகளுடைய காரியத்துக்கு வச்சுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த இதில் என்னால் நடத்த முடியாத காரியத்தை தேவன் நடத்தி வைத்தார். அது சொந்த பந்தங்களில் வந்து காரியத்தில் வரும்போது தேவன் நம்மளை எந்த அளவுக்கு சிநேகிக்கிறாரே, நண்பனாக இருக்கிறார் என்பது இன்னும் நிறைய உதாரணம் சொல்லும்போது என்னுடைய சொந்தமும் உண்டு அப்படின்போது அவர் என்ன கேட்டார், எப்பவுமே என்கிட்ட எதுவும் கேட்கறது இல்லைப்பா, நீ நீ வர நீ போகிற இருக்கிற, ஆனால் உன்னை ம மகளுடைய காரியத்தை எப்படி நடத்த போகிற, திருமண காரியத்தை எப்படி நடத்த போகிறன்றார். நான் சொன்னேன், நான் யாரையும் கேட்டு பழக்கம் இல்லை, என்கிட்ட செல்வமும் கிடையாது திருப்பி கொடுக்குறதுக்கு, அதனால் நான் யாரையும் கேட்கறது கிடையாது, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எதாவது செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் சரி என் பிள்ளைங்கிட்ட சொல்லி நான் செய்ய சொல்கிறேன் போது, அவர் மூன்று பிள்ளைங்க, அவங்ககிட்ட சொன்னது ஆளுக்கு பத்தாயிரரூவா கொடுங்கடா, இது மாதிரி உன்னோட தங்கச்சி கல்யாணத்துக்கு வேணும் அப்படின்னாரு. உடனே அவங்க இருந்து ஆளுக்கு பத்தாயிரரூவா கொடுத்து உதவுனாங்க. இப்போ அந்த பணத்தை வச்சு என்னுடைய காரியத்தை அவளுக்கு வீட்டுக்கு தேவையான அத்தனை சாமான்களும் கொடுத்து, ஒரு திருமணம் முடிஞ்ச உடனே மகள் நம்மகிட்ட போகும்போது பொருளெல்லாம் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், அந்த அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. அப்போ அவங்கெல்லாம் கொடுத்து உதவுனதுனால அந்த வேலை கொடுத்து, அப்போ தேவன் வந்து ஏற்ற சமயத்தில் தக்க சமயத்தில் நம்ம கேட்பதுக்கு அதிகமாக கொடுக்குறதா இருக்கிற சாட்சி மூலிமா ஆண்டவர் எனக்கு கொடுத்து உதவுனார். அதன் மூலியம் நண்பன் யாராக இருக்க முடியும்? உண்மையிலே தேவன் நண்பனாக இருந்து என்கிட்ட ஒன்றுமே இல்லை, கடைசி நேரத்தில் திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுகிறான்னு சொல்கிறாரு, திருமண சொர்க்கத்தை நிச்சயப்படுத்த சொல்கிறாரு. அப்போ அந்த மூலியம் பார்க்கும்போது அவர் தேவன் எல்லாவற்றையும் கொடுத்து என்னுடைய மகளை திருமணப்படுத்தார். அந்த சாட்சியை பார்த்து நண்பன் யார், எப்படி இருக்க முடியுன்றதை அந்த வார்த்தையை உங்களை பகிர்ந்து கொண்டேன். தேவன் தாமே இந்த வசனத்தை கொண்டு உங்களை அனைவரையும் தேவனுடைய சாட்சியை ஏற்றுக்கொண்டு தேவன் ஒருவரை தவிர வேறு நண்பன் இருக்க முடியாது என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.